தாயே பண்ணாரி அம்மா, தாயே நான் சொல்றதை கேளுமா, அவசரப்படாதம்மா, உக்ரம் வேணாம் தாயே, ஆவேசத்தை நிறுத்து, சாந்தமாக தாயே. நீ உக்ரமானா இந்த உலகம் தாங்காதம்மா.
தர்மத்துக்கு எதிரா உருவாக்கிக்கிட்டு இருக்கிற அந்த தீய சக்தியையும் அதுக்கு காரணமானவங்களையும் அழிக்காம விட மாட்டேன்.
நீ இதே உக்கிரத்தோட ஊருக்குள்ள போனா பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகள் அழிஞ்சு போயிடும் தாயே. தாயே, நீ அழிக்க போற மந்திரவாதி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சிவங்கிட்ட வரம் வாங்கி உன்னால அழிந்து போன கண்டாசுரனை உயிர்ப்பிக்க போறான். அவனோட ஜாதகப்படி அவன் ஜென்மராசியில சனி சஞ்சரிக்கும் போது உன்னால அவன் அழியணுங்கிறது விதி. அந்த காலகட்டம் வரும் வர நீ காத்திருந்துதான் ஆகணும்.
நான் கால பைரவி, அதர்மத்தை அழிக்க.